ஓம் சாந்தி. தலைப்பு: அசுர குணங்களை வெல்வது எப்படி? குணங்களை இரு வகையாக பிரிக்கின்றோம். ஒன்று தெய்வீக குணங்கள், இரண்டாவது அசுர குணங்கள். ஒவ்வொரு மனிதர்க்குள்ளும் இந்த இருவகை குணங்களும் உள்ளன. கலியுகத்தில் அசுர குணங்கள் தான் நிறைய உள்ளன. அசுர குணத்தை தமோ குணம் என்று கூறுகிறோம். இந்த படைப்பில் முதன் முதலில் சத்தியுகமாக இருந்த காலகட்டத்தில் மனிதர்களே தெய்வீக குணம் கொண்டவர்களாக வாழ்ந்தனர். குணங்கள் அடிப்படையில் தேவர்கள், தேவிகள் என்று அழைக்கப்பட்டனர். அதன் பிறகு காலம் மாற மாற பிறப்பிறப்பு சக்கரத்தில் வந்து வந்து தேக உணர்வும் அதிகமாகி அசுர குணங்கள் என்ற முட்கள் வளர்ந்து விட்டன. இதனால் பழக்க வழக்கங்களும் நடத்தைகளும் மாறிவிட்டன. இதனால் துக்கமும் அதிகமாகிவிட்டது. பக்தி மார்க்கத்தில் உள்ள சித்திரங்கள், சிலைகள் நன்கு பாருங்கள். ஸ்ரீ ஐயப்பன், காளி போன்றவர்கள் எதன் மீது அமர்ந்திருப்பதாக காட்டப்பட்டுள்ளது? புலி, சிங்கம் போன்ற வாகனங்கள். அதன் ஞான ரகசியம் என்ன தெரியுங்களா? புலி, சிங்கம் போன்ற அசுர குணங்கள் தனக்குள்ளே இருக்கும் 5 விகாரங்களை அதன் வம்சமான எரிச்சல், சிடுசிடுப்பு, ஆவேசம் போன்றவற்றை திரிசூலம் அல்லது ஞானவேல் போன்றவற்றை கொண்டு மனதில் ஆழத்தில் சென்று அவைகளை அழித்து தன்னை தூய்மையால் அலங்கரித்து அசுர குணங்களை வென்று அதனை தன் காலடியில் கீழ் கொண்டு வந்த அதன் மேல் அமர்ந்ததாக விளக்கம் காட்டியுள்ளனர். அவைகள் மேல் சவாரி செய்ய அவர்களுக்கு என்ன அவசியம் உள்ளது? எப்ப அவர்கள் தன் வாழ்க்கையை தூய்மையாக்கி தெய்வீக குணங்களால் அலங்கரித்து சிரேஷ்ட வாழ்க்கை வாழ்ந்து காட்டியதால் தான் அவர்களுக்கு இன்றளவும் கோயில்களில் கட்டி அதில் வழிபாடுகள் நடக்கின்றன. இந்த பூஜைக்குரிய வாழ்க்கைக்கு ஆதாரமே ஞானமும் யோகமும் தான். இதனை யாரிடம் எப்போது பெற்றனர்? கலியுக இறுதியில் முற்றிலும் அசுரகுணங்களே வந்து தூய்மை இழந்து துக்கம் மிகுந்த வேளையில் இந்த சங்கம யுகத்தில் சிவ பகவானிடமிருந்து பெற்ற ராஜ யோகத்தில் மூலம் முயற்சி எடுத்து தன்னை தூய்மையாகவும் தெய்வீக குணங்கள் கொண்டவர்களாக தகுதியை பெற்றனர். அதனால்தான் தேவகுலத்தின் தலைவரான மகாதேவனின் நினைவு சின்னத்தை தன் நெற்றியில் 3 வெண்மை கோடுகளும் அதன் நடுவே சிவப்பு நிற திலகமும் அணிந்துள்ளனர். வெளியில் எந்த அசுரர் மீதும் இம்சைக்கான இரத்த ஆறு ஓடும்படியான அழித்தல் கிடையாது. தன்னிடம் உள்ள அசுர குணங்களை அழித்தனர். இந்த ரகசியத்தை பரம தந்தை நமக்கு ராஜயோகத்தில் புரிய வைக்கின்றார். நாமும் அதே போன்ற தகுதியை பெற வேண்டும். இறைவன் வழி காட்டுகிறார். ஞானம் தெளிவு பெறவும் யோக சக்தியை பெறவும். அந்த யோக அக்னியில் தம்முடைய அசுர குணங்கள் என்ற முட்களை எரித்து நற்குணங்கள் என்ற ஞான பூக்களாக மாற்றலாம். வாருங்கள் இந்த ஆன்மீக மலர் தோட்டத்திற்கு. ஓம் சாந்தி.